அம்பிகையே ஈஸ்வரியே என்ன ஆள வந்து கோயில் கொண்ட குங்குமக்காரி, ஓம்காரியே வேப்பிலக்காரி, உடுக்கையிலே வளை விரிப்போம் முத்து மாரி. ஏய் அம்பிகையே ஈஸ்வரியே என்ன ஆள வந்து கோயில் கொண்ட குங்குமக்காரி.
ஏ எப்ப நெட்டவல்லி என்னாச்சு? காலையிலேயே கிறுக்கு மாதிரி பாடிட்டு கிடக்க.
இங்க சாமி பாட்டு பாடுதே, என்ன பார்த்து கிறுக்கு மாதிரி பாடுதேங்கிறீங்க?
என்ன அதான் திடீர்னு சாமி நினப்பு வந்துட்டு, நல்லா தானே இருந்த, எங்க கிளம்பிட்டு சாமி நினப்பு வந்து?
எங்க இந்த புஷ்பாக்காவுக்கு மாமியா ஏதோ அவன் மகளுக்கு கல்யாணம் ஆகணும்னு வேண்டுதல் வச்சிருந்தாவளாம். இப்போதான் மாப்பிள்ளை வந்து பார்த்துட்டு போயிருக்காவல்ல, அதனால இந்த வேண்டுதலை நிறைவேற்றணும்னு கோயிலுக்கு கூப்பிட்டாவங்க. அதான் காலையில எந்திரிச்சு குளிச்சு எடுத்து இருக்கேன். போகணும் பார்த்துக்கிடுங்க. இப்போ 10 மணிக்கு வர சொன்னாவ, மணி 9 ஆயிட்டுல, இன்னும் 1 மணி நேரம் இருக்கு, போகணும்.
ஏன் நீ கோயிலுக்குலாம் போய் சாமி விட மாட்டியே, இப்ப என்ன ஆயிட்டு?
ஏங்க கோயிலுக்கு போனால் சக்கரை பொங்கல் தருவாங்க, புளிச்சோறு தருவாங்க, பஞ்சாமிர்தம் தருவாங்க, சாப்பிட்டு வரலாம்ல. உடச்ச தேங்காய் கிடைக்கும், 4 நாளைக்கு சட்னி அரைக்கலாம்.
ஏன் நீ அதுக்கு தான் போறியோ? நான் கூட சாமி மேல ஆசை வந்துட்டோன்னு நினைச்சேன்.
எங்கள் சாமியும் தான் கும்பிடுவேன் அப்படியே போகிற வழியில்.
சரி அம்மா, காப்பி இருந்தா போட்டு வா, தலைவலிக்கு.
எங்கள் பால் இல்லை,
கடையில போய் பால் வாங்கிட்டா?
எங்கள் சீனியும் இல்லை, காப்பி தூளும் இல்லை.
முன்னாடி சொல்ல மாட்டியா நெட்டவல்லி, வீட்டுல ஏதாவது பொருள் இல்லைன்னா கடைசியா தான் சொல்லுவியோ? சரி நான் போய் பால் காப்பி தூள் சீனி என்ன வாங்கிட்டு வரேன். எங்க அப்பா வீட்டுல இருக்காவல்ல, எங்க அம்மா எங்க?
உங்கள் அம்மா புசுப்பாக்கா வீட்டில் கிடக்காவ.
சரி எனக்கு எங்க அப்பாவுக்கு காப்பி போட்டு கொடு நெட்டவல்லி.
எங்கள் கேஸ் இல்லைங்க.
இந்த வீட்டுல நீ மட்டும் எதுக்கு இருக்க? நீயும் தொலைஞ்சு போயிரு, சரியா போயிரு. ஆள் அவளையும் பாரு, ஒரு காப்பி போடுறது கேட்டோம்னா கேஸ் இல்லைங்க, நீ பாத்திரம் இல்லை தண்ணி இல்லைன்னு சொல்லுவியாட்டி?
எதையாவது சொல்லி காப்பி போடுறதுலேருந்து தப்பிக்கலான்னு பார்த்தேன், மனுஷன் விட மாட்டான் போல இருக்கே. எங்க இல்லைன்னா இல்லைன்னு தானே சொல்லுவாவ. உங்கள் அம்மா பாட்டுக்கு கேஸை போட்டு கொளுத்தி கொளுத்தி ஒன்றும் இல்லாமல் ஆக்கி வச்சுட்டாவ, நான் என்ன செய்ய?
எதையாவது சொல்லிட்டு கடை நெட்டவல்லி. வீட்டுல ஒரு வேலை பத்துறாது, அடுப்பை பத்த வைக்கிறனாலே உனக்கு முடிய மாட்டேங்க வீட்டு வேலை. என்னைக்குனாலும் ஒரு சோறாக்கி ஒரு கறி வச்சிருக்கேன் நெட்டவல்லி.
எங்க நான் சோறாக்கி கறி வைக்காத காரணம் உங்கள் நல்லதெல்லாம் யோசிச்சுட்டு தாங்க. நான் சோறாக்கி கறி வச்சு உங்கள் யாருக்காவது எதுனாவது ஆயிட்டுனா என் மனசு தாங்குமா? அதை யோசிச்சுட்டு தான் ஒன்றும் செய்யாமல் இருக்கேன் பார்த்துக்கிடுங்க. என் நல்ல மனசை புரிஞ்சுக்கிடுங்க நெட்டமாமா. சரி பேசிக்கிட்டே இருந்தால் நேரம் போகும். நான் போகிறேன் புசுப்பாக்கா வீட்டுக்கு, எல்லாரும் வந்துருவாளுவ.
ஆ போமா போ, ஊர் சுத்துறதுக்கு தான் லாக்கி, நீ வீட்டுல இருக்கலாம் லாக்கி இல்ல போ.
வேண்டான்னு சொன்னா என்ன, நாங்கள் என்ன போகாமையா இருக்க போகிறோம்? அந்த போகத்தான் போகிறேன்.
ஏன் அம்மா கோயிலுக்கு போறதுக்கு நேரம் ஆயிட்டு எல்லா பொருளையும் எடுத்து வச்சாலுங்களா என்னன்னு தெரிய மாட்டேங்கி. மருமவளே மருமவளே,
எத்தை ஏன் தே சொல்லுங்க தே.
என்னம்மா செய்த?
எத்தை கோயிலுக்கு போக நேரம் ஆயிட்டுல தே, கிளம்பிட்டு கிடந்தே தே. ஏன் தே?
எம்மா கொண்டு போன தேவையான பொருள் எடுத்து வச்சிட்டியா?
எத்தை எல்லாம் எடுத்து வச்சிருக்கேன் தே.
அப்படியா? பூஜைக்கு உண்டான பொருளெல்லாம் இருக்காமா?
அந்த பையில பூஜைக்குள்ள எல்லா பொருளையும் எடுத்து வச்சிருக்கேன் தே. சக்கரை பொங்கல் வைக்க தேவையான மல்லிகை சாமானம் எல்லாம் அதில் வச்சிருக்கேன் பார்த்துக்கோங்க. மூட்டையில கட்டி போட்டிருக்கேன் தே. பானை எடுத்திருக்கேன், தேங்காய் எடுத்திருக்கேன், பூவோடு எடுக்க சட்டி எடுத்திருக்கேன் தே, எல்லாம் எடுத்து வச்சிருக்கேன்.
எம்மா விறகு வாங்கலையா?
எத்தை உங்க வேற உங்க பையன்ட்ட சொல்லியிருக்கேன் தே, அவைய வரும்போது கொண்டு வருவா எத்தை.
அப்படியாம்மா, சரி சரி.
எத்தை மாப்பிள்ளை வீட்டில் போன் போட்டு சொல்லணும்னு சொன்னீங்களா தே, போன் போட்டு சொல்லலையா?
இல்லை மக்களே, இன்னும் சொல்லலை. கோயிலுக்கு போயிட்டு சாமியை பார்த்து அர்ச்சனைலாம் பண்ணிட்டு வந்து நல்ல முறையாக சொல்லுவோம் மக்களே, மனசுக்கு நிம்மதியாக இருக்கும்ல. அதான் கோயிலுக்கு போயிட்டு வந்து சொல்லிக்கலான்னு வச்சுட்டேன் மக்களே.
அப்படியா தே, அதுவும் சரிதான் தே. சரி நம்ம ராணியும் சத்யாவையும் கூட்டு போவோமா கோயிலுக்கு?
ஏம்மா வேண்டாம், இனி கல்யாணம் ஆக போதில்ல, இனி பிள்ளை அங்கே இங்கேயும் மட்டும் அலக்கடிக்க வேண்டாமா, இருக்கட்டும், வீட்டில் இருக்கட்டும். இனி அடுத்து நிச்சயத்துக்கு புடவை எடுக்க அங்கே இங்கேயும் போகணும்ல, வேண்டாம், அவ்வளோ ரெண்டு பேரும் வீட்டில் இருக்கட்டும், நம்ம மட்டும் போவோம்.
ஆ சரி தே.
எங்கே இந்த நெட்டவள்ளி உன் கூட்டுக்காரியில எங்கே? இந்த ஒத்த ரோசை உள்ள ஒருத்தையும் காணுமே, வரலையோ?
எத்தை 10 மணிக்கு வர சொன்னோம் தே, கரெக்டாக வந்துருவாளுவ.
அப்படியாம்மா, சரிம்மா. அம்மா வண்டிக்கு எதுவும் சொல்லியாச்சா? நேற்றே வண்டிக்கு சொல்ல சொன்னனே.
எத்தை இவைய ஏதாத்தே ஆட்டோக்கு சொல்லுதுன்னு சொன்னாவ, கூப்பிட்டு கேட்கேன். ஏ இன்னும் அவையிலே வாராவத்தே. எங்க வண்டிக்கு சொன்னோம்ல, சொன்னீங்களா?
அம்மா வண்டிக்கு சொல்லியாச்சு, வண்டி வந்தாச்சு, போங்க. பொருளுக்களை பூரா ஏத்துங்க வண்டியில, நீங்களும் போய் ஏறுங்கம்மா.
எப்போ நீங்கள் வரலையா?
எம்மா பொம்பளை ஆளு பூரா போங்க, வண்டியில ஆட்டோல போங்க. நாங்க பெறத்தோடி வாரோம்மா பைக்கில்.
யார் யார் மக்கா வரா?
யாரும் வர, நானும் அப்பாவும் மட்டும்தாம்மா வரோம், வேற யாரும் வரல.
எங்க உங்களுக்கு போரடிச்சிச்சுன்னு இந்த நெட்டவள்ளி வீட்டுக்காரெல்லாம் கூப்பிடுங்க, வருவாவ. அந்த ஒத்தரச வீட்டுக்கார கூப்பிட்டாலும் வருவாவ.
ஆ கூப்பிட்டு பாக்கேம்மா, நீங்க முன்ன போங்கன்னா நாங்க பெறத்தோடி வருவோம்.
ஆ சரிங்க. இந்த விறகுக்கு ரெடி பண்ண சொன்னேன்ல, அது ஞாபகம் இருக்கா?
ஏம்மா ஞாபகம் இருக்கு, வரும்போது வண்டியில போட்டு கொண்டு வரேன்.
ஆமா மறக்காம கொண்டு வந்துருங்க. பூவோட எடுக்கிறதுக்கு தேவையான விறகும் பொங்க வைக்க தேவையான விறகும் எடுத்துட்டு வந்துருங்க என்ன?
ஆ சரிம்மா, பிள்ளைகளை வீட்லயே விட்டுட்டு போற.
ஆமா ராணி சத்யாவி வீட்டில் தான் விட்டுட்டு போறேன். நிவின் பள்ளிக்கூடத்துக்கு போயிட்டான்.
ஒத்தையில இருப்பாவளா ரெண்டு பேரும்?
ஏங்க அதுக்கு என்ன, ரெண்டு பேரும் இருப்பாளுவ, ஒன்றும் பயம் ஒன்றும் கிடையாது. வீட்டை பூட்டி போட்டு இருக்க சொல்லியிருக்கேன், இருப்பாளுவ.
அப்பன்னா சரி, அப்ப நீங்க போய் வண்டியில ஏறுங்க. எங்க அவளையும் யாரையும் காணோம்.
ஏங்க இப்போ வருவாவ, 10 மணிக்கு வந்துருவாவ.
சரிம்மா போங்க, வண்டிக்கு போங்க. அந்த ஆளு ரோட்ல பார்த்துட்டு நிக்காவ, வழி தெரியாம போய் வண்டியில ஏறுங்க.
ஆ சரிங்க.
என்னைய அங்கேயே நிப்பாட்டுங்க வண்டியை, எந்த வாராவ.
எத்தை அப்போ நம்ம வண்டிக்கு போவோமா?
ஆ போவோம் மக்களே, இந்த பைய பூரா எடுங்க போவோம்.
எத்தை இந்த நெட்டவள்ளி மாமி நம்ம வீட்டில் தானே இருந்தாவ?
ஆமாம் மக்களே, உள்ளதான் இருக்கா, நான் போய் கூட்டிகிட்டு வரேன். நீ இந்த பைய பூரா ஒவ்வொன்றா கொண்டு போ மக்களே வண்டிக்கு.
ஆ சரி தே, கொண்டு போகிறேன்.
ஆ சரிம்மா, நான் போய் அவையில கூட்டிகிட்டு வரேன்னு.
ஆ சரி தே. ஏம்மா நேரத்துலேயே வருவாளும் பண்ண ஒருத்தையும் காணுமே. இவ்வளோ பையன் ஒத்த ஆளாக கொண்டு ஆட்டோவில் வைக்கணுமே. அவையிலே வந்தாளுவன்னா நல்லா இருக்குன்னு பார்த்தேன், ஒருத்தையும் காணோம்.
எக்க பொருளெல்லாம் கரெக்டாக வண்டியில் எடுத்து ஏற்றிட்டீங்களா? ஆ ஏற்றியாச்சுமா, எல்லா பொருளும் ஏற்றியாச்சு. ஆமாம் பார்த்துக்கிடுங்க, அப்புறம் கோயிலில் போயிட்டு அது இல்லை இது இல்லைன்னு தேடிட்டு கிடக்கக்கூடாதுல்ல, நேரத்தை வீணாக்கக்கூடாது.
ஏம்மா ரொம்ப அக்கறை உள்ள கிளவி வண்டியில் போயிட்டு இருக்க போயிட்டு இருக்க கேட்குது, வீட்டில் கேட்காம.
இந்த விறகு மட்டும் வாங்கலாமா? என் மகன் பின்னாடி வண்டியில் வாரப்ப கொண்டு வரேன்னு சொன்னான், அவன் கொண்டு வந்துடுவான் வண்டியில் மறக்காம. அப்படியாக்கா? சரி சரி.
ஏன் அப்படி கொஞ்சம் நேரத்தில் வரக்கூடாது? ஏக்கா இப்பதான் எனக்கு யோசனை இருந்து இந்த இழுச்சக்கா இங்க இழுச்சக்காவை காணோமே. எப்படி இழுச்சக்காவை கொஞ்சம் நேரம் ஆயிட்டு எங்க வீட்டுக்காரையும் கூட வண்டியில வந்துடுறேன்னு சொன்ன வாட்டி கோயிலுக்கு வந்துருவாவ.
ஐயே அம்மா இழுச்ச குட்டி இல்லாமல் எனக்கு போர் அடிக்குமே, பொழுதே போவாதே. நீங்கள் ரெண்டு பேரும் காதலர்கள் மாதிரி ஒட்டி உரசிட்டு திரிவையில எப்படி இழுச்சக்கா விட்டுட்டு வந்தியே?
அவைய வீட்டுக்காரங்க வீட்டில் இருக்காங்களா நெட்டவல்லி சோறு பொங்கி வச்சுட்டு வரணும்னாவா, கறி வைக்க லேட் ஆயிட்டுனாவ வந்துருவாவ. எங்க வீட்டுக்காரர் கூட்டிட்டு வருவாவ.
அப்படின்னா சரி,
வெட்டி எதுவும் கதவுல இருக்காம தள்ளி இரு, கீழே விழுந்துடாம டீ கதவுல ஏறி இருக்கா, ஒரு பிரேக் போட்டவனா கீழே தெரிச்சிடாம.
அதெல்லாம் பிடிக்க மாட்டோம் நாங்கள், கீழெல்லாம் விழ மாட்டோம், நல்லா நாங்கள் பிடிச்சிதான் இருக்கோம். நெட்ட வழியாது கொக்காது.
ஆமா நான் பிடிச்சிருக்கேன் நெட்டவல்லி, நெட்டவல்லி கீழே விழ மாட்டா.
ஏம்மா ஓ உசாருக்கு என்ன பிடிச்சிக்கிட்டு நான் விழ மாட்டேனா?
வெட்டி அடுப்பு ஒரு பக்கம் பிடிச்சிருக்கோம்ல, அடுப்பை பிடிச்சிக்கிட்டு அப்படியே ஒன்னையும் பிடிச்சிருக்கேன்.
நான் விழ மாட்டோமே, ஏன் பாதுகாப்புக்கு நான் பிடிச்சிக்கிட்டேன் பார்த்துக்க, நல்லா தான் பிடிச்சிருக்கேன். முதல்ல போய் வேண்டுதலை செஞ்சுட்டு பொங்கல் பொங்குவீங்களா? பொங்கலை பொங்கிட்டு வேண்டுதல் பண்ணுவீங்களா?
வெட்டி முதல்ல பொங்கலை பொங்கிட்டு தான் செய்யணும், அதுக்கப்புறம் தான் போய் எடுக்கணும் பூவோடு.
அப்படியா? சரி சரிக்கா, ரொம்ப நல்லது.
ஏன் புசுப்பாக்க முதல்ல பொங்கலை கொடுத்துட்டீங்கன்னா அவ வாட்டுக்கு ஒரு வாரத்துல இருந்து உறங்குவா, அப்புறம் யார் பூவோடு எடுக்க வாரது? பூவோடு எடுத்துட்டு வந்துட்டு பொங்க விட வேண்டியதானே. உறங்குவா உறங்குவா, அவ மூஞ்சில தண்ணி எடுத்து ஊற்றி எழுப்பிட மாட்டேன். நெட்டவல்லி தான் மெயினாக எடுக்க போறோம், நெட்டவல்லி தான் மெயினான ஆளு. ஆமா
ஏன் அம்மா யாரோட குரலை கேட்க?
ஏன் நெட்டவல்லி? நான் தான் நெட்டவல்லி.
இல்லை ஆளு சத்தம் இல்லாமல் கிடந்துச்சே, இப்போ சத்தம் வருதேன்னு பார்த்தேன்.
ஆமா அப்பப்ப இருக்கோம்னு சத்தம் காட்டிக்கணும், இல்லைன்னா போற வழியில போனா நினைச்சு தள்ளினாலும் தள்ளிடுவீல, அதனால அப்பப்ப சத்தம் காட்டிக்கிடணும்.
என்ன டிரைவருன்னே வண்டியை நல்லா அடிச்சு ஓட்டுங்க, இப்படி போயிட்டு இருந்தா எப்போ கோயிலுக்கு போகிறது? உருட்டுதியலே போட்டு.
ஏன் நெட்டவல்லி சும்மா இரு, வயசானவையில வண்டியில இருக்காவல, பையன் போட்டு ஒரு பிரச்சனையும் இல்லை, மெதுவா போவான்.
எப்போ மெதுவாக போய் எப்போ சக்கரை பொங்கல் பொங்கி எப்போ சாப்பிடுறது? எனக்கு இப்போ சக்கரை பொங்கல் சொன்னோடனே வயிறு பசிக்க ஆரம்பிச்சிட்டு, இவ்வளோ மெதுவாக போனால் எப்போ போய் பொங்குறது?
ஆமா ரொம்ப கஷ்டமா இருந்தா ஆட்டோல வச்சு பொங்குங்க, இப்பயே சாப்பிட்டுக்கிடுவா. ஏட்டி இப்படி சும்மா வர்றதுக்கு யாருனாலும் ரெண்டு பாட்டு பாடலாம்ல, அப்படியே சிரிச்சுக்கிட்டே போகலாம், நல்லா இருக்கும். எட்டி நல்ல பாட்டா பாடுங்க.
நல்ல பட்டாவா நான் பாடுதேன். ஊரோரம் புளிய மரம் உசிப்பி விட்டா சலசலங்க, ஊரோரம் புளிய மரம் உசிப்பி விட்டா சலச்சலங்க.
போடே.
நான் பிறந்த மதுரையில் நாலு காலு நாட்டாமையா, நான் பிறந்த மதுரையில் ஆளு காலு நாட்டாமையா. கூடுனமே கூடுனமே கூட்டு வண்டி காலை போல, கூடுனமே கூடுனமே கூட்டு வண்டி காலை போல.
ஆ போடே போடே.
மாட்டுனமே நாட்டுனமே நார கிளவி கைய மேல, மாட்டுனமே மாட்டுனமே இந்த நார கிளவி கைய மேல.
போடே, குத்துனா அப்படித்தான் இருக்கணும். ஏய் அம்மா, நீங்களும் ஒரு குடும்பத்து பொம்பளைங்களாட்டி. அதான கோயிலுக்கு போகும்போது பாட்டு பாடுங்கடிட்டா ஒரு நல்ல பாட்டு பாடாம என்ன பாட்டு பாடிட்டு கிடக்காளுவ?
எம்மா சாமி பாட்டு பாடுங்க.
கோயிலில் போய் தான் இந்த பாட்டு பாடக்கூடாது, போகிற வழியில் பாட்டு பாடக்கூடாதுன்னு யாரு சொன்னா? நாங்கள் வாட்டுக்கு இஷ்டத்துக்கு படிப்போம், கேட்கணும்.
அம்மா வாய் வச்சுக்கிட்டு சும்மா வாம நெட்டவல்லி. எட்டி அடுத்து ஏதாவது பாட்டு பாடிட்டி. எட்டி அவ சும்மா இருக்கவள நீ வீடு இருக்க விடு, அவளை போட்டுக்கிட்டு என்ன நாள் பண்ணி சேரப்படுத்திட்டு கிடக்காத. எட்டி நீ பாடிட்டி நான் கேட்கேன்.
என் நாடறிஞ்ச அலைகளா நீங்கள் எங்க தோழி, உங்களை கட்டி கவா வச்சு கவா சொல்லி கொடுங்கட்டி. கத்தரி பூ ரவிக்கு போட்ட சின்ன கைங்கிலி, ஏ கத்தரி பூ ரவிக்கு போட்ட சின்ன பைங்கிலி, உன்னை குவார்ட்டருக்கு ஊறுகாயா தொட்டு கவாட்டி, உன்னை குவார்ட்டருக்கு ஊறுகாயா தொட்டு கவாட்டி.
போடே போடே, இப்படியே பாடு பாடுன்னு சொல்லி மண்டையில இருக்கிறத தூக்கி போட போறேன், கல்லை தூக்கி தலையில தான் போட போறேன். இப்ப சும்மா வாங்கடி, பாட்டு பாடுதாவெல்லாம் பாட்டு.
ஹாய் நண்பர்களே, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நான் ரொம்ப நல்லா இருக்கேன், நீங்களும் நல்லா இருக்கீங்கன்னு நினைக்கிறேன். வெயில் காலம் எல்லோரும் சேஃபாக இருங்க, நிறைய தண்ணியெல்லாம் குடிங்க. நான் உங்ககிட்ட டெய்லி பேசணும்னு நினைப்பேன் பார்த்துக்கோங்க, பேச முடிய மாட்டேங்கி. அதான் இன்றைக்கி பேசலான்னு வந்திருக்கேன். எல்லோரும் நல்லா இருக்கீங்கன்னு நம்புகிறேன். எனக்கு முன்ன மாதிரிலாம் யூடியூப்பில் வியூஸே போகிறதில்ல, ரொம்ப கம்மியாக தான் போகுது. நானே நினைப்பேன் சில நேரம் எதுக்கு தான் இந்த வீடியோலாம் போடணும், யூடியூப்பை விட்டுலான்னு நினைப்பேன். ஆனால் நீங்கள் பண்ணுற ஒரு சில கமெண்ட் வந்து எனக்கு அவ்வளோ மோட்டிவேஷனாக இருக்கும். அக்கா உங்கள் வீடியோ பார்த்து தான் நான் சாப்பிடுவேன், உங்கள் வீடியோ பார்க்கும்போது எனக்கு மைண்ட் ரிலாக்ஸேஷனாக இருக்கும், உங்கள் வீடியோ பார்த்தா எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்கும் அப்படிலாம் சொல்லும்போது எனக்கு ரொம்ப ஆசையாக இருக்கும் அடுத்த வீடியோ போடணும், அந்த 10 பேருக்காகவே நம்ம மறுபடியும் வீடியோ போடணும்னு எனக்கு ரொம்ப மோட்டிவேஷனாக இருக்கும். அதே மாதிரி எல்லாரும் அக்கா டெய்லி வீடியோ போடுங்க, எதுக்கு ஒரு நாள் விட்டு ஒரு நாள் போடுறீங்க, டெய்லி போடுங்கன்னு சொல்லி ஆசையாக கேட்குறீங்க. நான் இப்போ வந்து ப்ரெக்னெண்ட்டாக இருக்கேன், 8 மந்த்ஸ் ஸ்டார்ட் ஆயிடுச்சு. எனக்கு கொஞ்சம் ரெஸ்ட்டு தேவைப்படுது, அதனால தான் என்னால் டெய்லி வீடியோ எடுத்து போட முடியல. இருந்தாலும் நான் ஒரு நாள் விட்டு ஒரு நாள் போடுறேன், என்னை மறக்காமல் சப்போர்ட் பண்ணுங்கள். நீங்கள் பண்ணுற கமெண்ட்டுக்கெல்லாம் ரொம்ப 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 நன்றி. ஒன்று ஒவ்வொரு நாளும் அடுத்த வீடியோ போடணும்னு தூண்டுறதே உங்கள் கமெண்ட் மட்டும்தான். அந்த கமெண்ட் பண்ணுற அந்த 10-20 பேருக்காக தான் நான் அடுத்த வீடியோவே போடுறேன். உண்மையாகவே அவ்வளோ ஹாப்பியாக இருக்கும் உங்கள் கமெண்ட் பார்க்கும்போது. அக்கா உங்கள் வீடியோ பார்த்தா எனக்கு ரிலாக்ஸேஷனாக இருக்குது அப்படிலாம் சொல்லும்போது எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். அதே மாதிரி இப்போ நம்ம சேனலில் ஒரு கல்யாண கதையை தொடங்கியிருக்கோம். அந்த கல்யாண கதை போயிட்டுருக்கு, ராணிக்கு கல்யாணம் பண்ணுற மாதிரி. அந்த கதை எத்தனை பேருக்கு பிடிச்சிருக்கு, எத்தனை பேருக்கு பிடிக்கல, இல்லை அதை தொடரலாமா, இல்லை வெறும் காமெடி மட்டும் எப்பவும் போல் போடலாமா, இல்லை கல்யாண கதையுமே கொண்டு வரலாமான்னு மறக்காமல் எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். ஏன்னா உங்களுக்கு பிடிச்சிருக்கா பிடிக்கலையானே எனக்கு தெரியல. உங்களுக்கு என்ன பிடிச்சிருக்கோ அதானே நான் எடுக்க முடியும். அதனால எனக்கு எப்படின்னு கதை எப்படி எடுக்கணும்னு மறக்காமல் சொல்லுங்கள் கமெண்ட்டில். உங்கள் எல்லாரோட அன்புக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. கமெண்ட் பண்ணி என்னை மோட்டிவேட் பண்ணுற உங்கள் எல்லாருக்கும் ரொம்ப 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 நன்றி. Thank you so much. நான் இதை தான் பேசணுன்னே நினச்சிட்டே இருந்தேன், எனக்கு டைமே கிடைக்கிறதே இல்லை. அதனால தான் இன்றைக்கி பேசலாம் அப்படின்னு சொல்லி தான் உங்கள் கூட பேசியிருக்கேன். நீங்கள் உங்களோட ஒப்பீனியன் எதுவாக இருந்தாலும் எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள், நம்ம கமெண்ட்டில் பேசலாம். Okay, bye.